வணக்கம் என்னருமை மாணவ செல்வங்களே. இன்றைய காணலாம் கற்கலாம் காணொளியில் இயல் 7 கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். கேள்வி பதில் வினா விடை பகுதிக்கு வந்தாச்சு. புத்தகத்தை கையில் வச்சுக்கோங்க. 182ஆம் பக்கத்தை எடுத்துக்கோங்க. கையில் ஒரு பென்சிலும் வச்சுக்கோங்க. நம்ம ஒரு சின்ன இது எது எது முக்கியமான கேள்வி எப்படி வரும் போன்ற விஷயங்களெல்லாம் எல்லா இயலுக்கும் நான் கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி இந்த இயல் 7க்கும் சொல்லிட்டேன்னா இந்த இயல் 7 முழுமையாக முடிந்துவிடும். தொடங்கிடலாமா? பாருங்க. இலக்கண தேர்ச்சிக்கோள். பின்வருவனவற்றுள் தொன்மத்திற்கு பொருந்தாத ஒன்றை தேர்கன்னு சொல்லியிருக்காங்க. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கே தெரியும் இதில் எதெல்லாம் தொன்மம் சார்ந்த வாக்கியங்கள்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அது இல்லாததை கேட்டிருக்காங்க. அதனால் ஆப்ஷன் 2, வயதில் சிறியவள் ஆனாலும் தலைவி அப்படிங்கிறதுல தான் தொன்மமே பயன்படுத்தலை. பிளெயின் சிம்பிள் வாக்கியமாக இருக்குது. அதனால் அதுதான் ரெண்டாவது ஆப்ஷன் 2 தான் அதுக்கு விடை. தொன்மம் பற்றிய கூற்றுகளுள் தவறான ஒன்றை தேர்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விளங்காத கருத்துக்களை பழமொழியின் மூலம் விளக்குவது அப்படிங்கிற நாலாவது ஆப்ஷன் தான் ஆன்சர். சாப விமோசனம் அகலிகை கதைகளில் தொன்மங்களை பயன்படுத்தியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நம்ம பாடம் நடத்தும் போதே நான் குறிப்பிட்டேன், புதுமை பித்தன். ஆப்ஷன் 2. பண்பு குறியீடுகளை கதை மாந்தர்களோடு பொருத்துகன்னு சொல்லியிருக்காங்க. அறம், வலிமை, நீதி, வள்ளல். இது வந்து தொன்ம விதிப்படி வந்து பொருத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. கீழே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதில் விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா 4 3 2 1. 4 3 2 1, ஆப்ஷன் 2. தொன்மம் விளக்குக, 2 மார்க் கொஸ்டின், முக்கியமான 2 மார்க் கொஸ்டின் எழுதிக்கோங்க. அது இலக்கண கேள்விகளில் கேட்கக்கூடிய கேள்வி அது. அடுத்தது பேச்சு வழக்கில் தொன்மம் வெளிப்படும் இரு தொடர்களை எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் அதை நீங்கள் எழுதலாம். இல்லை புத்தகத்தில் பேச்சு வழக்கில் சொல்லியிருக்காங்க இல்லையா, கிழிச்சக்கோட்டை தாண்ட மாட்டான், கர்ணன், ஹரிச்சந்திரன்லாம் நிறைய சொன்னேன் இல்லையா, அதில் இருந்து ஏதாவது ரெண்டை நீங்கள் எழுதலாம். எது எழுதினாலும் மதிப்பெண் உண்டு. உள்மனம் ஒரு பாற்கடல், அதை கடைந்தால் அமுதம் மட்டுமல்ல ஆலகாலமும் வெளிப்படும் என்பதை நீ அறியாய் அல்லவா. இந்த கவிதையில் வெளிப்படும் தொன்மம் யாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதெல்லாம் வந்து தொன்ம வார்த்தைகள் அப்படிங்கிறத நீங்கள் தனியாக சொல்லணும். எதெல்லாங்கிறது உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கே கண்டுபிடிக்க தெரியணும். இப்போது முதல் அடியில் பாற்கடல், அடுத்தது அமுதம். அமுதமும் தொன்மம் தானே. அமுதம்னு ஒன்று இருக்குன்னு இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை இல்லை. ஸோ அதுவும் தொன்மம் தான். ஆலகாலம் விஷம், அதுவும் தொன்மம் தான். பாய்சன், அதுவும் தொன்மம் தான். இது வரைக்கும் நம்ம யாரும் அதை பார்த்தது கிடையாது. பாற்கடலை கடைஞ்சும் போது வந்ததுங்கிறதே தொன்மம் தான். அது வந்து ஆதாரமற்ற ஒரு நம்பிக்கை.
அதனால் இதெல்லாம் தொன்மம் அப்படிங்கிறது அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதை தனியாக எடுத்து எழுதணும். இது எழுதுனா 2 மார்க்கு. அடுத்தது பலவுள் தெரிவு. பலர் துஞ்சவும் தான் தான் துஞ்சான் முதல் கேள்வி, அதனுடைய விடை வந்து 2. சோழ நலங்கிள்ளியை கோவூர் கிழார் பாடியது 2. ரெண்டாவது, அதிசய மலரின் புன்னகையை பிடித்தவாறு தமிழ் நதி கடக்க சொல்வது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்தையும். 4, ஆப்ஷன் 4 அனைத்தையும். முச்சந்தி இலக்கியம் என்பது கூற்று 1 கதை வடிவிலான வடிவமுடையது, கூற்று 2 பெரிய எழுத்து புத்தகம் என்று அழைக்கப்படுகிறது. இதில் வந்து கூற்று 1 2 ரெண்டுமே சரிதான். ரெண்டாவது ஆப்ஷன். உண்டு பிறந்து வளர்ந்த இடந்தனில் இத்தொடரின் பெயரெச்ச சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்படி கேள்விகள் வரும். நேராக டைரெக்டாக உங்களுக்கு இலக்கண குறிப்புன்னு வராமல் உங்களுக்கு இப்படியும் இலக்கண குறிப்பு வரும். இலக்கண குறிப்பு உங்களுக்கு நான் தனியாக நடத்தியாச்சு. ஸோ இப்போ பெயரெச்சம்னா என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த வார்த்தைகளை கண்டுபிடிக்க தெரியணும் இல்லையா உங்களுக்கு? இந்த கொடுக்கப்பட்ட வரிகளில் எது வந்து பெயரெச்ச சொல்னு சொன்னால் வளர்த்த, ஆல முடிஞ்சால் பெயரெச்சம்மா, ஈ ஊல முடிஞ்சால் வினையெச்சம். நம்ம நடத்தியாச்சு இலக்கண குறிப்பு, இலக்கணமெல்லாம் நடத்தியாச்சு. ஸோ உங்களுக்கு தெரியணும். வளர்த்த ஆப்ஷன் 3. யானை புக்க புலம் போல ஓமைக்கு பொருத்தமான தொடரை எழுதுகன்னு இருக்காங்க. ஆப்ஷன் 2. தனக்கும் பயன்படாது பிறருக்கும் பயன்படாது, ஆப்ஷன் 2. அடுத்தது குருவினால இந்த கேள்வி அப்படியே கேட்கல, அறிவுடை வேந்தனின் நெறி குறித்து பிசிராந்தியார்னு அப்படியே கேட்கல. வயலுக்குள் யானையை தனித்து விடுவதால் ஏற்படும் விளைவு யாது அப்படின்னு ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதே ஆன்சர் தான். பாட்டினுடைய பொருள் தான் இதுக்கும் விடை. 4 மதிப்பெண் கேள்வியில் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி செவி அறிவுருவு துறையை விளக்குக, அது கீழே கொடுத்துருக்காங்கல்ல. அரசனுக்கு வந்து புலவன் செவியில் அறையும்படியாக, அறைனா அடைக்கிறது இல்லாமல் ஆழமாக சொல்லுதல், உறக்கச் சொல்லுதல்னு அர்த்தம். அதுதான் செவி அறிவுரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே படித்து எழுதிருங்க. 2 மார்க், 2 மதிப்பெண் அதுக்கு. சிறுவினா இல்லை யானை புக்க புலம் போல ஓமையை பொருளோடு பொறுத்துக, மிக மிக முக்கியமான பகுதி அது. அது யானை இந்த ஓமையை பொருளோடு பொறுத்துகங்கிறது எப்படி எழுதணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் தனியாக உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன் எல்லா ஓமையை பொருளோடு பொறுத்துகவும் சேர்த்து. ஏன்னா கண்டிப்பாக ஒரு 4 மார்க் கொஸ்டின் அதிலிருந்து வரும். அதை அட்டன் பண்ணிங்கன்னா ஈஸி. 4 மார்க் எடுக்கிறது ரொம்ப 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 ஈஸி. நீங்கள் ஒரு சாதா கேள்வி பதில் எடுக்கிறத விட இந்த மாதிரி இலக்கண கேள்விகளை எடுத்தீங்கன்னா மார்க் அப்படியே வந்துடும். முதல்ல ஓமை எழுதணும், அப்புறம் ஓமேயம் எழுதணும், ஓம உருபு எழுதணும், அப்புறம் மூணையும் பொருத்தி எழுதணும். அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு தனி வீடியோவாக போடுறேன். அதே மாதிரி தான் இந்த இடம் சுட்டி பொருள் விளக்கமும், அதுவும் உங்களுக்கு கேட்டால் லட்டு மாதிரி அப்படியே 4 மார்க்கை வாங்கிடலாம்.
இடம் எழுதணும், அப்புறம் அந்த சான்றை எழுதணும், அப்புறம் அது எங்கேருந்து எடுக்கப்பட்டிருக்கு, ஏன் என்ன எதனால் சொல்லப்பட்டிருக்குங்கிறதுக்கு ஃபார்மேட் இருக்குது. இடம் சுட்டி பொருள் விளக்கத்துக்கும் ஃபார்மேட் இருக்குது, ஓமைய பொருளோடு பொருத்தத்துக்கும் ஃபார்மேட் இருக்குது. உங்களுக்கு அதை நான் தனியாக ஒரு வீடியோவாகவே போடலான்னு இருக்கேன், அதை தவறாமல் பாருங்கள். சரியா? அதுக்கப்புறம் நெடுவினால் 3 கேள்வியுமே முக்கியம்தான். உங்களுக்கு நல்லா தெரியும், this R that அப்படிங்கிற ஆப்ஷனில் ஒரு உரைநடை நெடுவினா, ஒரு துணைப்பாட நெடுவினா, ஒரு செய்யுள் நெடுவினா, this R that, இது அல்லது அது அப்படிங்கிற முறையில் கண்டிப்பாக வந்துடும். அதில் பெரும்பாலும் அவங்க கேட்குறது வந்து மொத்தம் 8 லெசன் இல்லையா, முதல் 4 பாடங்கள்ல இருந்து ஒரு கேள்வியும் பின்னாடி 4 பாடங்கள்ல இருந்து ஒரு முக்கியமான கேள்வி, அப்படி தான் அவங்க பெரும்பாலும் எடுப்பாங்க. ஒரே பகுதியிலிருந்து 2 வினாக்களுமே கேட்பது கிடையாது. அதனால் உங்களுக்கு எது ஈஸியாக நிறைய கருத்துக்களை எழுத முடியுதோ 6 மார்க் அது, அதனால் கண்டிப்பாக ஒரு பக்கமாவது அதுக்கு விடை வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி கருத்துக்களை கொண்ட கேள்வியை நீங்கள் தேர்ந்தெடுத்து எழுதுங்க பரீட்சையில். சரியா? சும்மா கதை விடாதீங்க, கருத்து இல்லாமல் சும்மா கதை விடாதீங்க, 6 மார்க் கிடைக்காது அப்புறம். சரியாம்மா? சரி, இப்போ 185ஆம் பக்கத்துக்கு போவோம். தமிழாக்கம் இதை மாதிரி கேட்க மாட்டாங்க, கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. அது மாதிரி இந்த விளம்பரத்தை படித்துலாம் இது வரைக்கும் கேட்டது கிடையாது. மரபு சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக கேட்பாங்க. இது வந்து 7 இலக்கண கேள்விகள், 2 மார்க் கேள்வி எழுதணும் இல்லையா, அதில் இது கண்டிப்பாக 2 கேட்பாங்க. ஆறாமற அப்படின்னா நிதானமாகன்னு அர்த்தம். எழுதிக்கோங்க, பக்கத்தில் எழுதிக்கோங்க. ஆறாமற உட்காந்து யோசின்னு சொல்லுவாங்கல்ல, எதுக்கு சொல்லுவாங்க? நிதானமாக அமைதியாக உட்காந்து யோசின்னு அர்த்தம். ஸோ நிதானமாகன்னு அர்த்தம். அதான் மரபு சொற்கள். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பேசும்போது பேச்சு வழக்கில் பயன்படுத்தக்கூடிய மரபு சொற்கள். அதுக்கு அதோடைய அர்த்தத்தை புரிஞ்சு நீங்கள் வாக்கியத்தில் அமைக்கணும். ஆணி அடித்தார் போல அப்படின்னு ஒரு வழக்கு இருக்குது. அது என்னென்னா அழுத்தமாகன்னு அர்த்தம். அதை எழுதிக்கோங்க பக்கத்தில். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வாக்கியத்தை நீங்கள் அமைச்சுக்கலாம். அகலக்கால் அப்படின்னா அளவுக்கு மீறி, சக்திக்கு மீறி செய்கிறது. அதை தான் அகலக்கால் வைக்காதன்னு சொல்லுவாங்க இல்லையா, சக்திக்கு மீறி செயல்படக்கூடாதுன்னு அர்த்தம். அடுத்து வழி வழியாக அப்படின்னா தொன்று தொட்டு அப்படின்னு அர்த்தம். வழி வழியாக இதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோன்னு சொல்லுவோம்ல பேச்சு வழக்கில், தொன்று தொட்டு அப்படின்னு அர்த்தம். கண் துடைப்பு அப்படின்னா ஐ வாஷ், சப்பக்கட்டு கட்டுறது, சும்மா ஏமாத்துறது, ஐ வாஷ்னு சொல்லுவோம்ல ஆங்கிலத்தில், அதான் கண் துடைப்பு. சும்மா ஒரு கண் துடைக்கிறதுக்காக, அதாவது அந்த நேரத்தில் ஒரு சமாதானப்படுத்துறதுக்காக ஒரு ஏமாத்துறது, அதுதான் வந்து கண் துடைப்பு அப்படின்னு சொல்லுவோம், சப்பக்கட்டுன்னு சொல்லுவோம். இதெல்லாம் நீங்கள் மரபு வார்த்தைகள், இதை புரிஞ்சுக்கிட்டு சிம்பிள் சென்டென்ஸில் ஒரு வாக்கியத்தை நீங்கள் அமைக்க வேண்டும்.
அர்த்தத்தை சொல்லிட்டேன். வாக்கியங்களை நீங்கள் தான் அமைக்கணும். அப்போ தான் சொந்த அமைப்பாக இருக்கும். ஒரே மாதிரியாக எல்லாரும் எழுத மாட்டீங்க. இலக்கியம் பாராட்டுக நான் சொல்லியிருக்கேன், தனி வீடியோ போடுறேன்னு சொல்லியிருக்கேன். உங்களுடைய 8 இயல்களையும் முடித்ததுக்கு அப்புறமா நான் தனி இதாக போடுறேன். 4 மதிப்பெண் கண்டிப்பாக இது வந்து பொதுத் தேர்வில் கேட்பாங்க. அதை நீங்கள் எடுத்து எழுதக்கூடிய தைரியம் உங்களுக்கு வரணும். அந்த தைரியத்தை நான் கொடுக்குறேன். எப்படி 4 மார்க், அது 4 மார்க்கையும் அப்படியே வாங்குறது எப்படிங்கிறத நான் தனி வீடியோவாக உங்களுக்கு நான் போட போகிறேன், போடுவேன். முதல்ல பாடங்களை முடிச்சிடுறேன், சிலபஸை முடிச்சிடுறேன், அப்புறம் இந்த விஷயங்களையெல்லாம் நான் செய்வேன், கண்டிப்பாக செய்வேன், சொன்னால் செய்வேன். சரியா? அடுத்தது தொடரில் இடம்பெற்றுள்ள மரபு பிழைகளை நீக்கி எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துக்கோங்க. வாழை காட்டில் இல்லை, வாழை தோட்டம். காடுன்னு சொல்லக்கூடாது, வாழை தோட்டம். குயில்கள் அலறி இல்லை, கூவி. குயில்கள் கூவும், அலறாது. நான் ஆன்சரை சொல்கிறேன், உங்களுக்கு குழம்பக்கூடாது. ஸோ ஆன்சரை மட்டும் நான் சொல்கிறேன். வாழை தோட்டத்தில் குயில்கள் கூவிக்கொண்டும் காகங்கள் கரைந்து கொண்டும் இருந்தன. கரெக்ட் ஆன்சர் மட்டும் சொல்கிறேன், சரியா? அடுத்தது முருகன் சோறு உண்டு பால் பருகினான். 3 கோவிந்தன் குடியிருக்க சுவர் எழுப்பி கூரை வேய்ந்தான். ஓகே. 4 வனவிலங்கு காப்பகத்தில் சிங்க குருளையும் குருளை சிங்க குட்டி கிடையாது, சிங்க குருளையும் யானை கன்றையும் கண்டேன். 5 ஆட்டு பட்டியை, தொழுவம் கிடையாது, மாடு தான் தொழுவோம், ஆடு வந்து பட்டி. ஆட்டுப்பட்டியை சுற்றிலும் எலிகள் வளைகள், பொந்து கிடையாது, வளைகை, வளை, வளையலுக்கு போடுற லை, வளைகள் அமைத்திருந்தன. பனை ஓலையால் கூரை வேய்ந்திருந்தனர். பனை ஓலை, மட்டை கிடையாது, பனை ஓலையால் கூரை வேய்ந்திருந்தனர். உங்களுக்கு ஒரே இதில் புரியலன்னா மறுபடியும் நீங்கள் காணொலியை பாருங்கள், வீடியோ போட்டு பாருங்கள், உங்களுக்கு திருப்பியும் நல்லா புரியும். சரியா? அடுத்தது வந்து பத்தியை படித்து தேவையான இடங்களில் நிறுத்தற்குறிகளை இடுக. பங்க்சுவேஷன் அதாவது எங்கே மேற்கோள் காட்டணும், எங்கே வந்து அரைப்புள்ளி போடணும், கால் புள்ளி எங்கே போடணும், ஆச்சரியக்குறி எங்கே வைக்கணும், கேள்விக்குறி எங்கே வைக்கணும், இதெல்லாம் கரெக்டாக நம்ம வைக்கணும். அதுதான் பங்க்சுவேஷன், நிறுத்தற்குறியீடுன்னு சொல்லுவாங்க தமிழில். இது வந்து உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து படிச்சுட்டு இருக்கிறீங்க. யாராவது ஒருத்தர் டைரக்ட் ஸ்பீச்சாக இருந்தால் இன்வெர்டட் கமாஸ் கண்டிப்பாக போடணும், ரெட்டை கொம்பு கண்டிப்பாக போடணும். ஆச்சரியமான சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருந்தால் ஆச்சரியக்குறி போடணும், கேள்வியாக இருந்தால் கேள்விக்குறி போடணும், ஒரு வாக்கியம் முடிவடையில் தொடருதுன்னு சொன்னால் கமா போடணும். வாக்கியம் முடிஞ்சால் ஃபுல் ஸ்டாப், நிறுத்தற்குறி வைக்கணும். இதுதான் பங்க்சுவேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவோம், தமிழில் வந்து நிறுத்தற்குறியீடுகள் அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளோதாம்மா இதில் உள்ள வினா விடைகள் அவ்வளவுதான். இனி கடைசி இதுக்கு வந்துட்டோம், படிப்போம் பயன்படுத்துவோம். இது ஆரம்பத்திலேயே நான் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடியும் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் உள்ள கலைச்சொற்களை கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை தனியாக இயல் வாரியாக எழுதி வச்சுக்கோங்க. இதிலிருந்து கண்டிப்பாக 2 கேள்வி உங்களுக்கு 1 மார்க்கில் அல்லது 2 மார்க்ஸில் பொது தேர்வில் கேட்பாங்க. இந்த பகுதியில் வங்கியில் பயன்படுத்தக்கூடிய சில ஆங்கில வார்த்தைகள், டெபிட் கார்டு அடிக்கடி கேட்டிருக்காங்கம்மா, டெல்லர் அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் மொபைல் பேங்கிங் இதெல்லாம் கேட்கக்கூடிய கேள்விகள். இதை நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் பரீட்சைக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு போகணும். 2 மார்க்லேயும் கேட்பாங்க, 1 மார்க்லேயும் கேட்பாங்க. சரியா? அவ்வளோதான். இத்தோடு 7வது இயல் முடிவடைந்தது. இன்னும் ஒரே ஒரு இயல் தாம்மா இருக்குது நான் உங்களுக்கு முடிக்கிறதுக்கு. 8வது இயல், கடைசி இயல். அதையும் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லித்தந்த, தனியாக சொல்லித்தரேன்னு சொன்ன இடம் சுட்டி பொருள் விளக்கம், ஓமையை பொருளோடு பொருத்துக, இலக்கிய நயம் பாராட்டுதல், மரபு சொற்கள், இது எல்லாமே உங்களுக்கு நான் தனித்தனி வீடியோவாக உங்களுக்கு நான் மெட்டீரியல்ஸ் கொடுத்துட்றேன். அதோடு உங்களுக்கு எல்லாம் கையில் கிடச்சிரும். அதுக்கப்புறம் பால் உங்கள் கோர்ட்டில் தான். சொன்னதெல்லாம் வந்து நீங்கள் தலைமேல் தாங்கி ஆசிரியர் சொன்ன கருத்துக்களை எல்லாம் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான உழைப்பையும் நீங்கள் போட்டிங்கன்னா, நான் முதல் வீடியோவில் சொன்ன மாதிரி 90 மதிப்பெண்ணுக்கு குறையாமல் கண்டிப்பாக தமிழில் நீங்கள் எடுக்க முடியும் பொது தேர்வில். சரியாம்மா? ஆனால் நான் சொன்னதெல்லாம் நீங்கள் செய்யணும். சரியா? சரி, இத்தோடு இந்த காணொளியை முடித்து கொள்ளலாம். நன்றி என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.